ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 25வது பாடல் பார்க்க போறோம். தீதிலா உதவி செய்த சேவடிக்கரிய செம்மல் கோதிலா குணத்தான் சொன்ன பொருளெல்லாம் மனத்தில் கொண்டு மாதவன் அருள் உண்டாக வழிபடு படர் உறாதே போது நீ அன்னை என்ன பொன்னடி வணங்கி போனாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தீதிலா உதவி, தீமையில்லாத பேருதவியை செய்த அகலிகைக்கு செய்தருளிய சேவடி கரிய செம்மல், செம்மையான திருவடிகளையுடைய கரிய ராமன், கோது இலா குற்றமற்ற குணத்தான் சொன்ன நற்குணங்களையுடைய விஸ்வாமித்திரன் சொல்லிய பொருளெல்லாம் செய்தி முழுவதையும் மனத்தில் கொண்டு தன் உள்ளத்தில் கொண்டு அன்னை அகலிகையை நோக்கி தாய் போன்றவளே, மாதவன் அருள் மிக்க தவத்தால் மேம்பட்ட கௌதமனது கருணை உண்டாக உன் பக்கம் உண்டாகும்படி நீ வழிபடு, நீ அவனுக்கு பணிவிடை செய்வாயாக. படர் உறாதே, இடையிலே உனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நினைந்து வருந்தாதே. போது என்ன செல்க என்று கூற பொன்னடி வணங்கி போனாள். அகலிகை ராமனுடைய அழகிய திருவடிகளை வணங்கி அப்பால் சென்றாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ராமன் அகலிகைக்கு செய்த உதவி எப்பேற்பட்டது அப்படின்னு கம்பர் சொல்ற இடத்துல தீதிலா உதவி அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த விதத்திலையும் தீங்கு இல்லாத உதவி அப்படின்னு. உதவின்னு செஞ்சாலே அது நன்மை தானே, அது எப்படி தீங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, அந்த உதவிங்கிறது 5 விதத்துல பாதிப்பு இல்லாம இருக்கணும். உதாரணத்துக்கு முதல் விஷயம், நம்ம என்ன அவங்க இப்ப ஒருத்தர் உதவி நாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ என்ன நினைச்சு எதிர்பார்த்து வந்தாங்களோ அந்த விஷயத்த உதவியை செஞ்சு முடிக்கணும். இப்ப நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, நான் உங்களுக்கு நல்லதுதாங்க நினைச்சு, நான் நல்லது நினைச்சுதான் செஞ்சேன், கடைசியில ஆனா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம நினைச்சது ஒண்ணு செஞ்சது ஒண்ணா முடிஞ்சிடக்கூடாது. நம்ம அவங்க நினைச்சதும் சரி செஞ்சதும் சரி அவங்க என்ன தேடி வந்திருக்காங்களோ அந்த அதுக்கேத்த மாதிரி இருக்கணும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, கைமாறு எதுவும் எதிர்பார்க்காமல் இருக்கணும். இப்ப நம்ம வந்து இன்னைக்கு இதை செஞ்சு வைப்போம், அப்பதான் நாளைக்கு அவனுக்கு நமக்கு ஒரு தேவை அவன்கிட்ட வரும்போது நம்ம போய் நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதுக்காக பண்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மூணாவது, முன்னாடி ஏற்கனவே அவர் நமக்கு செஞ்ச உதவிக்கு நம்ம பிரதியுபகாரமா செய்யறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலோட செய்யக்கூடாது. இப்ப பொதுவா நம்ம வந்து மொய் எழுதுறதுக்கு நம்ம சொல்லுவோம்ல, எங்க வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தது, ஒரு திருவிழா கொண்டாடினோம், அதுக்கு வந்து அவங்க 101 ரூபா மொய் வச்சாங்க. நான் இப்ப அவங்க வீட்டுல ஏதோ நடக்குது, அதுக்கு நான் வந்து நல்ல காரியம் நடக்குது, அதுக்கு நான் 101 ரூபா மொய் வைக்கிறேன், அதுக்கு இதுக்கு தானிக்கு தீனி சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த அப்படி ஒரு உதவி அதுவும் இருக்கக்கூடாது. நான்காவதாக, இப்ப நம்ம ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யறோம், அது வந்து 4 பேருக்கு உபத்திரவமா போய் முடிஞ்சிடக்கூடாது. அதுதான் ஒருத்தருக்கு நான் காப்பாத்துறேங்கிற பேர் பண்ணி கடைசியில மத்தவங்களுக்கு எல்லாம் தொந்தரவா போய் முடிஞ்சிடக்கூடாதுல்ல, அப்படியும் இருக்கக்கூடாது. இறுதியாக நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றதோ, செய்தவர்கள்ட்ட சொல்றதோ, இல்லாட்டி உலகத்தார்கிட்ட சொல்றதோ அதுவும் கூடாது. ஏன்னா நல்வினை தீவினை ரெண்டும் விட்டொழிச்சா தான் முக்தியே கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது செஞ்ச அந்த பயன், ஏன்னா வினை பயன் கண்டிப்பா அறுவடை பண்ணியே ஆகணும்ல. அதனால கடவுள் எனக்கு இந்த உதவி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு உதவியைத்தான் தீதிலா உதவி அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அதே மாதிரி ராமனுக்கு அடை கொடுக்கும் பொழுது சேவடி கரிய செம்மல் அப்படின்னு சொல்றாரு. சேவடி அப்படின்னா சிவந்த திருவடிகளை கொண்டுள்ள கரிய செம்மல், அதாவது கருமை நிறத்து ராமன் அப்படின்னு. செவப்பா இருந்தா கருப்பா இருக்க முடியாது, கருப்பா இருந்தா செவப்பா இருக்க முடியாது. அது என்ன சேவடி கரிய செம்மல் அப்படின்னா, இந்த மாதிரி வருவதற்கு பேரு முரண் தொடை, அல்லது அந்த விரோத அணி. இதை கொண்டு செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது விரோத அணி வகையை சேர்ந்தது. இப்ப நம்ம ஏற்கனவே முரண்களை பத்தி பார்த்திருக்கோம். அதாவது சொற்கள், இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் சொல் 5 விதமா முரண்களை கொண்டு அமைக்க முடியும். சொல்லும் சொல்லும் முரணுவது, பொருளும் பொருளும் முரணுவது, சொல்லும் பொருளும் சொல்லோடு முரணுவது, சொல்லும் பொருளும் பொருளோடு முரணுவது, சொல்லும் பொருளும் சொல்லோடும் பொருளோடும் முரணுதல். இந்த மாதிரி 5 விதம் இருக்கு. இப்ப இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இதை ஆக்சிமோரான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது 2 சொற்கள் வெவ்வேறு சொற்கள் வந்து எதிர்மறை பொருள்ல வர்றது ஒன்னா அடுத்தடுத்து வருவது, அதைத்தான் ஆக்சிமோரான்னு சொல்றோம். அது மட்டும்தான். ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் அது எப்படி மாறுபட்டு வருது, செய்யுள்ள எங்க மாறுபட்டு வருது அப்படிங்கறத பொறுத்தும் மாறும். இப்ப அந்த மாதிரி எங்க மாறுது அப்படிங்கறது அதை வச்சே ஒரு 8 வகை இருக்கு. அடிமுரண், இணைமுரண், பொழிப்பு முரண், ஒருவு முரண், கூழை முரண், மேற்கதுவாய் முரண், கீழ்க்கதுவாய் முரண், முற்று முரண், இத்தனை இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இப்ப உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, இப்ப பிட்டர் ஸ்வீட் ரொமான்ஸ் அப்படின்னு சொன்னா, ரொமான்ஸ் வந்து அங்க ரொம்ப டிராஜிக் எண்டா பிட்டரா இருக்கா ஸ்வீட்டா இருக்கா அப்படின்னு கேட்டா ரெண்டும் கலந்த கலவை அப்படிங்கிற பொருள் வருது இல்ல. ஆனா அதே இது how was the movie அப்படின்னா it was pretty ugly அப்படின்னு சொன்னா பிரிட்டியா இருக்கா அக்லியா இருக்கா இல்ல ரெண்டும் கலந்து இருக்கா அப்படின்னு கேட்டா அக்லியா தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, சின்ன வயசுல நான் எங்க சித்தப்பா நடராஜன் சித்தப்பா கிட்டக்க போய், நான் சித்தப்பா சித்தப்பா ஒரு பயங்கரமான ஜோக் சொல்லட்டுமா அப்படின்னா, டேய் பயங்கரமா இருந்தா அது ஜோக்கா இருக்க முடியாது, ஜோக்கா இருந்தா அது பயங்கரமா இருக்க கூடாது, எப்படா பயங்கரமான ஜோக் சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு ஜோக் சொல்ற ஆசையே போச்சு. உடனே போங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் சொல்லவே இல்லை. அது எல்லாரும் சிரிச்சாங்க. எனக்கு இந்த ஆக்சிமரான் சொல்முரண் பொருள் முரணை பத்தி எல்லாம் அப்ப தெரிஞ்சிருந்ததுன்னா சித்தப்பாட்ட ஏன் சித்தப்பா அப்படி இருக்க முடியுமே அப்படின்னு சொல்லி முடியும். அதெல்லாம் சொல்ல முடியல. சரி அது போட்டோம். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன், ஆனா தமிழ்ல வந்து அந்த எந்த ஒரு அடியும் முதல் அடியிலையும் அடுத்த அடியிலையும் இருக்க சொற்கள் முரண்படுதா, இல்லாட்டி ஒரே அடியிலேயே வெவ்வேறு சீர்கள்ல இருக்கக்கூடிய சொற்கள் முரண்படுதா அப்படிங்கிறத பொறுத்தே முரண் வந்து பல வகைப்படும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருக்குறள்ல வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல 5வது குறள், அதாவது திருக்குறள்ல 15வது குறள், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு வர்ற இடத்துல முதல் அடியில கெடுப்பதுன்னு இருக்கு, அடுத்த அடியில எடுப்பதுன்னு இருக்கு. இந்த மாதிரி முரண்பட்டு வருவது அடிமுரண். அதே இது விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்துல 6வது குறள், அதாவது திருக்குறள்ல 86வது குறள், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படிங்கறதுல முதல் அடியில முதல் சீர் செல்விருந்து, மூன்றாவது சீர் வருவிருந்து. இந்த மாதிரி முதலும் மூன்றாவது சீரும் சொற்களும் மாறுபட்டு வேறுபட்டு வருது இல்ல, இது இந்த மாதிரி ஒரு முரண் இருக்கு. இதுல செல்விருந்து வருவிருந்து, அதாவது நம்ம நல்ல விதமா விருந்தினர்களை கவனிச்சு அனுப்பிச்சு வைக்கிறோம், அவங்கதான் செல்விருந்து. அடுத்து யார் வராங்க அப்படின்னு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம், அப்படி வர்றவங்க வருவிருந்து, அந்த மாதிரி சொல்றாருல. அதே இது வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்துல 2வது குறள், அதாவது திருக்குறள்ல 292வது குறள், பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின் அப்படிங்கிற குறள்ல பொய் கூட உண்மைதான், நம்ம 4 பேருக்கு நல்லது நடக்குங்கிற ஒரு நிலை இருந்ததுன்னா பொய்யும் உண்மைதான் அப்படின்னு வருது இல்ல. அந்த இடத்துல பொய்மை வாய்மை உடனுக்குடன் வருது. அந்த மாதிரி வருவதும் ஒரு முரண் தான், ஒரு முரண் வகை. அந்த விதத்துலதான் இந்த கம்பராமாயண பாட்டுல வருது. இதே மாதிரியான சேவடிக்கரிய செம்மல் அப்படிங்கிறத ஒட்டி, அதனை ஒட்டி வரக்கூடிய வேற ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் சிலப்பதிகாரத்துல இருக்கு. அதை பார்க்கலாம். அதாவது ஆய்ச்சியர் குரவை அப்படிங்கிற பகுதியில 2வது பாடல். பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விரிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே அப்படின்னு. இது ரொம்ப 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 அழகான பாடல். இந்த ரொம்ப அழகான பாடல்ல ரொம்ப பெரியவனான மாயவனான விஷ்ணு, அதாவது தன்னுடைய நாபி கமலத்திலிருந்து எல்லா உலகங்களையும் சிருஷ்டிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய விஷ்ணுவோடைய கண் திருவடி கை திருவாய் செய்ய கரியவன், இப்பேற்பட்ட விஷ்ணுவை காணாத கண் ஒரு கண்ணா அப்படின்னு கேட்கறதோட மட்டும் நிறுத்தாம அவர் கண்ணிமைத்து காண்பார்தம் கண் என்ன கண்ணே அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா கூட கண்ணிமைச்சு கண்கொட்டி பார்த்தா அதுவும் பிரயோஜனம் இல்ல, அதுவும் கண்ணு கிடையாது. ஏன்னா அப்படி கண்கொட்டாம பார்க்கணும், அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவன் விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் இருக்கு. எதுக்கு இதை உதாரணமா சொல்றேன், எப்படி இந்த பாட்டுல கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்யக்கரியவனை அப்படின்னு வருது. அதாவது திருவடிகள் வந்து சிவப்பாகவும் பொதுவாக அவன் கருமை நிறத்திலும் இருக்கக்கூடிய விஷ்ணு அப்படின்னு வருது. அதே பொருள்ல தான், எதுக்கு சொல்ல வரேன், அதே பொருள்ல தான் நம்ம கம்பராமாயண பாடல்லையும் சேவடி கரிய செம்மல் அப்படின்னு ராமரை சொல்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தீதிலா உதவி செய்த சேவடி கரிய செம்மல் கோதிலா குணத்தான் சொன்ன பொருளெல்லாம் மனத்தில் கொண்டு மாதவன் அருள் உண்டாக வழிபடு படர் ஊராதே போது நீ அன்னை என்ன பொன்னடி வணங்கி போனாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.